என் அப்பா தூய்மை பணியாளராக பணியாற்றிய அதே அலுவலகத்தில் நான் இப்போது கமிஷனர். பெருமை பொங்க கூறும் துர்கா திருமணமாகி இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த பின்னர் குரூப் டூ தேர்வில் சாதனை படைத்துள்ளார். துர்காவின் தந்தை சேகர் மன்னார்குடி நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். அவரது மனைவி செல்வி வீட்டு வேலைக்கு சென்றுள்ளார். இதே மன்னார்குடி நகராட்சியின் தற்போதைய ஆணையர் துர்காதான். தனது தந்தை படிக்க வைத்த சிரமங்களையும் சந்தித்த நினைவுகளையும் கூறும் துர்கா தற்போது அவர் இருந்திருந்தால் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என கூறுகிறார். மகள் துர்காவை அரசு உதவி பெறும் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்க வைத்த சேகர் மன்னார்குடி ராஜகோபாலசாமி அரசினர் கலை கல்லூரியில் இளங்கலை இயற்பியல் படிக்க வைத்துள்ளார். மேற்படிப்பில் ஆர்வமிருந்த போதிலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் துர்காவை இருபத்தி ஓரு வயதில் மதுராந்தகம் பகுதியைச் சேர்ந்த நிர்மல்குமார் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். நிர்மல்குமார் அங்குள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். நிர்மல்குமாருக்கும் துர்காவிற்கும் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன. மனைவியின் அரசு வேலை கனவை அறிந்த நிர்மல் இதற்காக ஊக்கமளித்து உறுதுணையாக இருந்துள்ளார். பல முயற்சிகளுக்கு பின்னர் தனது அரசு வேலை கனவு நனவான நிலையில் நகராட்சி ஆணையர் பணியை விரும்பி ஏற்றுள்ளதாக கூறுகிறார் துர்கா.
என்ன தான் நல்லா படித்தாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக திருமணம் பண்ணி வச்சாங்க, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் ஃபேமிலி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் படித்ததை பார்த்துட்டு படிப்பு மேலே எனக்கு ஆர்வம் இருக்குங்கிறத வந்து ஐட அடையாளம் காட்டினதே என் ஹஸ்பண்ட் தான். உன்னோட ட்ராக் வேறு, நீ கண்டிப்பாக வந்து படிச்சீன்னா கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாம் அப்படின்னு என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. என்னுடைய மாமனார் மாமியார் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க படிக்கிறதுக்கு. நீ எங்கே வேணாலும் போ, போய் படி, இந்த அட்டம்ப்ட் இல்லைன்னா நான் அடுத்த அட்டம்ப்ட் கண்டிப்பாக நீ கிளியர் பண்ணிவிடுவேன்னு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ என்னுடைய தலைமுறையை நான் மாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். என்னுடைய தாத்தா அப்பா எல்லாருமே வழி வழியாக துப்புரவு பணியாளர்கள். அந்த அடையாளத்தை மாற்றி கொடுக்கணும் என் குழந்தைங்களுக்கும் என்னுடைய தலைமுறைக்கும் நான் முடிவு பண்ணேன். அதுக்காக தான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எப்படியாவது ஒரு நல்ல போஸ்டிங்கு போயிடணும்னு சூஸ் பண்ணேன். Group two prelims two thousand twenty த்ரீல கிளியர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கிளியர் பண்ணேன். குரூப் டூ மெயின்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கிளியர் பண்ணேன். தென் இன்டர்வியூ லெவலில் நான் செலக்ட் ஆனேன். இன்டர்வியூவில் எஸ்பிசிஐடி போஸ்டிங் ப்ரிஃபர் பண்ணாங்க. ஸோ கம்யூனல் ரேங்க்கில் நான் டாப்பில் இருந்ததுனால நான் அந்த போஸ்டிங் not willing கொடுத்துட்டு முனிசிபல் கமிஷனர் போஸ்டிங்கை நான் சூஸ் பண்ணேன்.
ஸோ படிப்பும் முயற்சியும் இருந்துச்சுன்னா, விடாமுயற்சி இருந்துச்சுன்னா யார் வேணாலும் கவர்மெண்ட் எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ணலாம். கன்சிஸ்டன்சியாக படிக்கணும், விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் முடியாதது எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபே ஃபேஸ் பண்ணி ஒரு ஜாப்க்கு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாராலையும் நிச்சயம் முடியும். தொடர்ந்து படித்தா எல்லாராலையும் கண்டிப்பாக அரசு ஊழியராக இல்லை, அரசு அதிகாரியாகவே கண்டிப்பாக ஆக முடியும். தொடர் பயிற்சியும் முயற்சியும் இருக்கணும். ஸோ இந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த என்னோடய ஹஸ்பண்ட்க்கு thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வெற்றியை பார்க்கறதுக்கு என்னோடய அப்பா கூட இல்லை. ஆறு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. ஸோ இந்த வெற்றியை எங்கள் அப்பாவுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்.
எந்த பின்னணியும் இல்லாமல் முன்னேறியுள்ள துர்காவின் சாதனை அனைத்து பெண்களையும் சமூகத்தில் பின்தங்கியுள்ளவர்களையும் சாதிக்க தூண்டும் என்பதில் சந்தேகமில்லை.